அஞ்சலை அம்மாள் நினைவு தினத்தை ஒட்டி அவரது சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பனையூர் அலுவலகத்தில் உள்ள அஞ்சலை அம்மாள் சிலைக்கு இன்று இந்த மரியாதை செலுத்தப்பட்டது. நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பித்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டியில் பிரமாண்டமான மாநாட்டையும் நடத்தினார். இந்த மாநாட்டில் கட்சியின் கொள்கை தலைவர்களாக தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலையம்மாள் ஆகியோரின் பெயர்களை அவர் அறிவித்தார். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலை இலக்காக கொண்டு கட்சி வேலைகளில் விஜய் தீவிரம் காட்டி வருகிறார். இந்த நிலையில் அஞ்சலை அம்மாளின் நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு பனையூர் தமிழக வெற்றிக்கழக அலுவலகத்தில் உள்ள அவரது சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மக்களின் வாழ்வாதாரத்துக்காகவும் போராடிய கொள்கை தலைவரான அஞ்சல் அம்மாவின் பெயரில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் நலன் மற்றும் உரிமைகளோடு அவர்களின் பாதுகாப்பையும் மீட்டெடுக்க உறுதியேற்போம் என்று அவர் இதன் போது தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஹால்ஸ்டப் நீதிமன்றத்தில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவத்தில் பாதாள உலக தலைவரான சஞ்சீவ் என்பவர் கொல்லப்பட்டார். அவரை சுட்டுக் கொண்டதாக கூறப்படும் நபர் பின்னர் புத்தளம் பகுதியில் வைத்து தப்பியோடிய நிலையில் கைது செய்யப்பட்டார். இவர் முன்னதாக ஒரு இஸ்லாமியர் என்று அடையாளம் காணப்பட்ட போதும் பின்னர் அவர் உண்மையாக ஒரு சிங்களவர் என்பது அடையாளம் காணப்பட்டது. இந்த நிலையில் அவருக்கு உதவியதாக கூறப்படும் பெண் ஒருவரும் தற்போது தேடப்பட்டு வருகிறார். அவர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அவரை கண்டுபிடிப்பதற்கு வெகுமதிகளை இலங்கையின் காவல்துறை அறிவித்திருக்கிறது. இந்த கொலை தொடர்பாக இன்று நாடாளுமன்றத்திலும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டன. முக்கியமாக நீதிபதிகளின் பாதுகாப்பை விலக்கிக் கொள்வதாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக குறிப்பிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவ்வாறு பாதுகாப்பை நீக்கிக் கொண்டால் அது நீதிபதிகளுக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்று தெரிவித்திருக்கிறார். எனவே நீதிபதிகளுக்கான பாதுகாப்பை அகற்றிக்கொள்ள வேண்டாம் என்று அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகளின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெறுகிறது. நேற்றைய தினம் முதலாம் நாள் ஆட்டம் இடம்பெற்றது. இதன் போது பாகிஸ்தான் அணியும் நியூசிலாந்து அணியும் போட்டியிட்டன. இதில் நியூசிலாந்து அணி 60 ஓட்டங்களால் பாகிஸ்தானை தோற்கடித்தது. இதனையடுத்து இன்று இந்திய அணிக்கும் பங்களாதேஷ் அணிக்கும் இடையிலான போட்டிகள் இடம்பெறுகின்றன. இந்த போட்டி துபாயில் இடம்பெறுகிறது. இந்த போட்டியில் ஆரம்பத்தில் துடுப்படுத்தாடும் பங்களாதேஷ் அணி ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை இழந்த போதும் பின்னர் தம்மை சுதாகரித்து தற்போது துடுப்பாட்டத்தில் கவனம் செலுத்தி வருகிறது. முன்னதாக நேற்றைய போட்டியில் முன்னதாக துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி 320 ஓட்டங்களை பெற்றது. எனினும் பாகிஸ்தான் அணியால் அதனை எட்ட முடியாமல் அவர்கள் 60 ஓட்டங்களால் அந்த போட்டியில் தோல்வியடைந்தனர்.